அவரையே மணந்து கொள்ள வேண்டும் என்று உறுதியோடு இருக்கிறேன் சுவாமி.
சாலவுப்புரி ஆண்டு கொண்டிருக்கின்ற தூய்மைச்சனுடைய மகன் சத்தியவான் மீது காதல் வசப்பட்டு விட்டாய்.
நிச்சயமாக.
ஏமா காதல்லாம் அறியாத வயசு, இளங்கன்று பயம் அறியாது.
என்ன சுவாமி இது? ஏமா காதல்லாம் இப்படி காதல் அலட்சியமா சொல்லாம?
காதல் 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 காதல்
காதல் எவ்வளவு தெய் காதல் எவ்வளவு தெய்வீகமானது.
காதல் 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 பிரிவு மோதல் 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 அப்படிங்கிறதுனால அம்மா சத்தியவான் மீது காதல் வசப்பட்டு விட்டாய், தவறு ஒன்றுமில்லை.
காதல் இல்லை என்றால் சாதல். ம்
காதல் என்பது அனைவருக்கும் வரும், காதல் வராத இடமே கிடையாது, பொதுவான ஒன்று.
பொதுவான ஒன்று. ம்
அப்படி இருக்கின்ற வேளையில சத்தியவான் மீது சத்தியவான் ஆற்றலிலும் குணத்திலும் நலத்திலும் சகலகலா வல்லவன் தான். ஆனால் அவனை பற்றி ஒரு சில வார்த்தைகளை தன்னிடம் தெரிவிக்க வேண்டும்.
அவருடைய பெருமைகளை எடுத்து சொல்லுங்கள் சுவாமி.
சத்தியவானுடைய பெருமைகளை என்னவென்று கேட்கின்றாயா? மாமரையாகம காவிய மேவிய வாசக நீதிகள் கற்றான்.
மாமர யாகம காவிய மேவிய வாசக நீர்கள் கற்றான்.
மாமரையாகம காவிய மேவிய வாசக நீதிகள் கற்றான்.
மாமர யாகம காவிய மேவிய வாசக நீர்கள் கற்றான்.
ஒரு சிவனும் உமையறி பரதி கரிமுருகன் ஒரு பொருள் எனும் அதை உற்றான். அறவழியில் ஒழுகு நடைபெற்றான். சிறு இனரொரு இடம் அதை உற்றான். கெடுமாறு படு தீமையை பற்றான்.
சுவாமி, ஆனா என்றால்
ஆனாவுலதான் அனைத்துமே ஆரம்பமாகிறது.
சொல்லுங்கள்
இருந்தாலுமா பூதள ராஜர்கள் ஓடிட ஓர் நொடி போர் குறிப்பு பல சிங்கம்.
பூதல ராஜர்கள் ஓடிட ஓர் நொடி ஓர் முறிப்பிய பல சிங்கம்.
பூதள ராஜர்கள் ஓடிட ஓர் நொடி போர் குறிப்பு பல சிங்கம். ஒளி பொருந்திய வெளி ஒரு தங்கம், ஒளி பொருந்திய வெளி ஒரு தங்கம். இன்னும் போதிக்கலாம் தாங்க பாங்கமானால் அவனுக்கோர் அற்ப பிராயமே,
சுவாமி.
அற்ப பிராயமே.
என்ன சுவாமி இது? அவருடைய வீர தீர பராக்கிரமை எல்லாம் சொல்லிவிட்டு, அவர் போர் செய்யும் முறையும் சொல்லிவிட்டு, முப்பத்தி ரெண்டு லட்சணையும் குறித்து சொல்லிவிட்டு அற்ப ஆயுள் என்று சொல்கின்றீர்களே சுவாமி, என்ன சுவாமி இது?
உண்மைதான் சாவித்திரி. அம்மா, சத்தியவான் எல்லா விதத்திலும் சிறந்தவனாக இருந்தாலும் கூட அற்ப ஆயுள்காரனாக இருக்கின்றான்.
சுவாமி, மீண்டும் அப்படி சொல்லாதீர்கள் சுவாமி.
ஆகையால் ஒரு தந்தை ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து உடன் தெரிவிக்கின்றேன், வேறு ஒரு ஆடவனை பார்த்து விரும்புவதுதான் நல்லதே தவிர சத்திய
ஐயோ சுவாமி, தாங்களா இப்படி பேசுவது? ஒருவனை மணவாளனாக மனதில் வரித்த பிறகு இன்னொருவரை நான் எப்படி மனம் செய்து கொள்ள முடியும்? அவர்தான் என் உடல், அவர்தான் என் உயிர், அவர்தான் என் உலகம் என்று ஆன பிறகு வேறொருவரை நான் எப்படி மணந்து கொள்ள முடியும் சுவாமி?
என்னம்மா பிடிவாதமாக இருக்கிறாய். எதனால என்ன சொல்வேன் என்று கேட்டால், சத்தியவான் மீது உனக்கு ஆசை ஏன், சாவித்திரி வேண்டாம் போதினேன்.
சத்தியவான் மீது உனக்காசையை சவித்திரி வேண்டாம் ஊதினே.
சத்தியவான் மீது உனக்கு ஆசை ஏன், சாவித்திரி வேண்டாம் போதினேன். எத்தனை நல்லவராயினும் எங்கு புகழ்வது இல்லை பொருள் கொஞ்சமாயினும் சத்தியவான் மீது உனக்கு ஆசையேன் சாவித்திரி வேண்டாம் ஓவிதே.
என்ன சுவாமி இது இப்படி சொல்கின்றீர்களே? அவர் மீது ஆசை கொள்ளாதே, வேறு யாராவது மணந்து கொள் என்று தாங்கள் சொல்லலாமா? அவரை மனதில் நான் எப்படி வைத்திருக்கின்றேன் தெரியுமா? அவரையே மணந்து கொள்ள வேண்டும், மஞ்சளோடு குங்குமத்தோடு அவரோடு வாழ வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டியிருக்கிறேன் சுவாமி. வேறொருவரை என்னால் மனதால் கூட நினைக்க முடியாது சுவாமி. அதனால் சுவாமி உமைக்கிற தர்மமா சாத்துகின்றீர் என் மேல் வர்மமா?
சாமி உமக்கு தர்மமா சட்டுக நீரி வருமமா?
சுவாமி உமைக்கிற தர்மமா சாத்துகின்றீர் என் மேல் வர்மமா? பூமியில் இது ஒரு விந்தையே,
சாமி சாமி
பூமியில் இது ஒரு விந்தையே, புருஷன் வேறு என்னல் நிந்தையே, உன்படுதே என் சிந்தையே. சுவாமி உமைக்கிற தர்மமா சாத்துகின்றீர் என் மேல் வர்மமா? சுவாமி என் மீது உங்களுக்கு கோபமா? என் மீது உங்களுக்கு வருத்தமா? என் மீது ஏன் இந்த கோபம் சுவாமி உங்களுக்கு? ஏன் இப்படியெல்லாம் பேசுகின்றீர்கள் ஐயனே?
சாவித்திரி, நான் ஏன் உன் மீது கோபம் கொள்ள வேண்டும்? உன் மீது எனக்கு என்ன வர்மம்? சத்தியவானுடைய அமைப்பு நிலை அப்படி இருக்கிறது என்று தெரிவித்தேன். இருந்தாலும் நீ பிடிவாதமாக சத்தியவானை தான் மணந்தே தீர்வன் என்று ஒற்றை கால் என்று கொண்டிருக்கிறாய். இருந்தாலும் கூட நாடு நகரங்கள் ஒன்றுமில்லாதவன், நாடி வந்தால் ஒருவன் மதிக்க இல்லாதவன்.
நாடு நகரங்கள் ஒன்றுமில்லாதவன், நாடு வந்தவன் மதிக்க இல்லாதவன்,
நாடு நகரங்கள் ஒன்றும் இல்லாதவன், நாடி வந்தால் ஒருவன் மதிக்க இல்லாதவன், காடு குடியாகி வீடும் இல்லாதவன்,
காடு குடியாகி வீடுமில்லாதவன்.
நாடு குடியாகி வீடும் இல்லாதவன், கண்ணிழந்த பெற்றரோடு உடனான சத்தியவான் மீது உனக்கு ஆசையே சாவித்திரி வேண்டாம் ஓதினே.
ஆற்று வெள்ளம் போல செல்வம் வந்து அவளினம் செய்த பாவ புண்ணியமாகும். ஆற்று வெள்ளம் போல செல்வம் வந்து அவளினம் செய்த பாவ புண்ணியமாகும். நேற்று சரித்திரம் என்ற அதிர்ஷ்டமாகும். நேர்மையான மொழி நீ சொன்னால் ஜீவன். சுவாமி உமைக்கிற தர்மமா சாத்துகின்றீர் என் மேல் வர்மமா? சுவாமி நாடு நகம் ஒன்றும் இல்லாதவன், பொன் பொருள் ஆடை அவர்கள் எதுவும் இல்லாதவன், அவனை மறந்துவிடு என்று தாங்கள் சொல்லலாமா? சுவாமி நாடு நகரம் பொன் பொருள் பணம் காசு இதுவெல்லாம் காதலுக்கு முக்கியமில்லை சுவாமி. தெய்வீக காதலுக்கு இந்த பணம் காசெல்லாம் தேவையே இல்லை சுவாமி. செல்வம் இருக்கிறதே இன்று என்னிடம் இருக்கும், நாளை மற்றவரிடம் சென்றுவிடும். நிலையில்லாத செல்வத்தை பெரிதாக நினைத்து உண்மையான காதலை மறந்து விடலாமா? இல்லை சுவாமி. நாடு நகரம் சீமை பூமி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவரைத்தான் நான் மணந்து கொள்வேன் சுவாமி.
சாவித்ரி, கண்ணிழந்த தாய் தந்தையோடு கானகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற சத்தியவனை நீ மணந்து கொண்டால் நாளைக்கு உன் வீட்டிற்கு விருந்தாளிகள் ஒருவர் வரும்பொழுது ஒரு உபசரிப்பு வேண்டும், அதற்கு ஏற்ற வசதி வாய்ப்பு வேண்டும். இருந்தாலும் நீ இந்த அவன் சத்தியவான் மீது மிகவும் காதல் வசப்பட்டு விட்டாய்.
சுவாமி, நாளை நம் வீடு தேடி வரக்கூடிய விருந்தாடிக்காக வேண்டி உண்மையான காதலை மறந்து வாழ்க்கையை தொலைத்து விட்டு இருக்க முடியுமா சுவாமி? எங்களுடைய நிலை என்னவோ எங்கள் நிலைக்கு ஏற்ற மாதிரி விருந்தாளிகள் வந்தால் அப்படிதான் கவனிப்போமே தவிர விருந்தாளிகளுக்காக என் காதலை மாற்றிக்கொள்ள மாட்டேன்.
ஏன்னா காதல் உன் கண்ணை மறைக்குது.
இல்லை சுவாமி, காதல் கண்ணை மறைக்கவில்லை.
காதல் உன் கண்ணை மறைக்குது சாவித்திரி.
தெய்வீகமா தெய்வீக காதல், உண்மையான காதல்.
ஏ சத்
எங்களுடைய காதல் இந்த உலகை நாடே போற்றும் சுவாமி.
ஏன்னா சத்தியவானுடைய அமைப்பு நிலையை உன்னிடம் இவ்வளவு தூரம் எடுத்து கூறியும் வாழ்ந்தாலும் அவன் கூட ஒரு நாள் வாழ்வேனே தவிர வேறு மணவாளனை மணக்க மாட்டேன் என்று பிடிவாதமாக
நிச்சயமாக அவரோடு தான் வாழ்வேன். நினைத்து கூட பார்க்க மாட்டேன், நினைத்து கூட பார்க்க மாட்டேன் சுவாமி.
சாவித்திரி, சத்தியவானுடைய அமைப்பு நிலையை தான் எடுத்து கூறினேன் தவிர அவன் அற்பாயுள்காரன் என்று உன்னிடம் தெரிவித்தேன். ஆனால் அவன் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் வாழ்வான் என்று உன்னை தெரிவித்தேனா?
சுவாமி, என்ன சொல்கின்றீர்கள்
தெரிந்து கொள்.
ஆயுளவனுக்கு இன்னும் ஓராண்டு.
சுவாமி?
ஆமா சாவித்திரி, உண்மைதான்.
ஆயுளவனுக்கு ஆயுளவனுக்கு இன்னும் ஓராண்டு. ஆயுளவனுக்கு இன்னும் ஓராண்டு. அப்புறம் ஐயோ
போவான் அவன்
அப்புறம் ஐயோ போவானவன் மாண்டு.
ஆயிலவனுக்கோ இன்னும் ஓராண்டு, அப்புறம் ஐயோ போவான் அவன் மாண்டு. நீ அவனை விட்டு துன்பக்கடல் தாண்டி,
நீ அவனை விட்டு துன்பக்கடல் தாண்டி அம்மா.
நீ அவனை விட்டு துன்பக்கடல் தாண்டி நிச்சயம் வேறு மணாளனை தேடி. ஆயிலவனுக்கோ ஆயிலவனுக்கோ இன்னும் ஓராண்டு, அப்புறம் ஐயோ போவான் அவன் மாண்டு.
சுவாமி, இவ்வளவு பெருமையெல்லாம் சொல்லிவிட்டு ஓராண்டுக்குள் இறந்து விடுவார் என்று சொல்கின்றீர்களே. ஐயோ, நான் என்ன செய்வேன் சுவாமி, நான் என்ன செய்வேன்? அவரை மனமாற காதலித்தேன் சுவாமி. ஒருவருக்கு ஒருவர் உயிருக்கு உயிராய் காதலிக்கின்றோம் சுவாமி. அவரை மணந்து கொள்ள வேண்டும், மஞ்சளோடும் குங்குமத்தோடு வாழ வேண்டும் என்று நான் மனக்கோட்டை கட்டியிருக்கின்றேன் சுவாமி. ஆனால் ஓர் ஆண்டுக்குள் இறந்து விடுவார் என்று சொல்கின்றீர்களே ஐயா, இதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே.
உண்மைதான் சாவித்திரி, உண்மைதான்.
என் இதயமே வெடித்து விடும் போல இருக்கிறது சுவாமி.
நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன் சுவாமி? நான் என்ன செய்வேன்?